கட்சியில பேர் அண்ணாவை தான் உரிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட எங்களுடைய
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையின்களை பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கேட்டு தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது.
தலைவர்களை அவதூறாக கீழ்த்தரமாக விமர்சித்தால் நாங்க எப்படி பொறுத்துக் கொள்வோம்? எங்களை எல்லாம் ஆளாக்கி உங்கள் முன் நிறுத்திய எங்க தலைவர்களை பற்றி பேசினா எங்களுக்கு எப்படி உள்ள குமுறல் வரும்? நாங்க
என் உயிரோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். பிஜேபி அதிமுக கூட்டணி புதிதா அப்படின்னா இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலேயே பிஜேபி அதிமுக கூட்டணியில் இருந்தது. ஆனால் அந்த பிஜேபி அதிமுக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அந்த கூட்டணி உடைந்து விட்டது. ஆனால் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அந்த கூட்டணியை இணைப்பதற்காக மிக கடினமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அந்த முயற்சிகளில் மிகப்பெரிய தடையாக இருந்தவர் அண்ணாமலை. ஏன் அண்ணாமலை அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தடையாக இருந்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. அந்த கேள்விக்கான விடை இப்பொழுது அண்ணாமலை தனி கட்சி தொடங்க இருப்பதற்கான காரணம் என்ன? இப்பொழுது அதிமுக பிஜேபி கூட்டணி புதிதாக உருவாக்கப்பட்டது ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்பு. இந்த கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தொடருமா? நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபியினுடைய தலைவராக தொடருவாரா? அல்லது மீண்டும் அண்ணாமலை பிஜேபிக்கு தலைவராவாரா? அல்லது அண்ணாமலை அவர்கள் புது கட்சி தொடங்கவிருக்கிறாரா? எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளராக அண்ணாமலை ஏற்றுக்கொள்ளுவாரா? அல்லது அண்ணாமலையை கட்சியிலிருந்து நீக்க போகிறதா பாஜக? என்னதான் நடக்க போகிறது பாஜகவில்? இந்த காணொலியில சற்று விரிவாக பார்ப்போம். அன்பு உறவுகளே, இந்த காணொலியை முழுமையா பாருங்க. அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இருக்கின்ற கருத்து வேறுபாடு, அரசியல் முரண் பற்றி இந்த காணொலியில சற்று விரிவாகவே பார்க்கவிருக்கிறோம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து பாருங்கள். அன்பு உறவுகளே, முதல்ல இந்த காணொலியை ஒரு முறை பார்த்துருங்க.
இந்த கருத்தை பேச வேண்டாம் நினைச்சேன். காலையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள், கட்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருந்தார். யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? அண்ணாமலைக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான். அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவாரு அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதற்கு நான் கருத்து சொல்லவில்லை என்றால் தவறாக போய்விடும். காரணம், நாளைக்கு நான் ஒரு மூன்று மாத காலம் வெளியே படிக்க செல்கின்ற காரணத்தினால இதே கருத்தை தமிழகத்துல பத்து முறை சொன்னீங்கன்னா அது உண்மையாயிரும். அதனால இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது. பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு சிறைக்கு போனார். அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிஞ்சிருந்தார். இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர், அன்னைக்கு அதிமுகவுடைய அமைச்சர், அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள். ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி, நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். அதே கொங்கு பகுதியில் அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்தவன், அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும். கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா? கூவத்தூர் நடந்தது அலங்கோலம். ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி, தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி, கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க? இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்துல கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தீங்க. ஹையஸ்ட் பிட்டராக எடப்பாடி பழனிசாமி, மீடியம் பிட்டராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர், லோவஸ்ட் பிட்டராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர். என்ன பிட்டிங்க? எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையின்களை பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கேட்டு தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது. இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க, ஒரு உண்மையை சொல்றேன். எதற்காக எனக்கும் அதிமுகவுடைய தலைவர்களுக்கும் சண்டை? இதெல்லாம் தனிப்பட்ட வாய்க்கால் பிரச்சனையா? மேடையில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, அதிமுகவோடு கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள். எனக்கும் அதிமுகவுக்கும் வாய்க்கால் பிரச்சனையா? நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க. எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க, நீங்களும் வாங்க நான் போலான். அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா, தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில். இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும். என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி அன்று பேசினாரோ, மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது, எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. தவழ்வதை பற்றி, ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாற்காலியில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, தயவு செஞ்சு இந்த விவசாயினுடைய மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். எப்படி வர வேண்டும், எப்படி அரசியல் இருக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற பாடம் எடுக்க வேண்டும்.
நான் உண்மைதான் பாரதிய ஜனதா கட்சியில கிளை தலைவராக நான் சேரவில்லை, உண்மைதான் நான் ஒன்றிய தலைவராக நான் பணியாற்றவில்லை, உண்மைதான் நான் மாவட்ட தலைவராக பணியாற்றவில்லை. நான் இந்த கட்சியிலே உங்களை போல தொண்டராக சேர்ந்தது முதல் இரண்டு திராவிட கட்சிகளையும் அப்புறத்த வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக. இரண்டாவது, மோடியினுடைய ஆட்சியை தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக. இரண்டு தான்.
இந்த காணொலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்த பொழுது அண்ணாமலை பேசிய காணொலி இது. அண்ணாமலை அவர்கள் அந்த நேரத்தில் மிக கடுமையாக தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சிகளை மிக கடுமையாக சாடிக்கொண்டிருந்த நேரம். திமுக அதிமுக என்று பாகுபாடு இல்லாமல் திராவிட கட்சிகளினுடைய முகங்களை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் கிழித்து தொங்க விட்டு கொண்டிருந்த நேரம் அண்ணாமலை அவர்கள். அந்த நேரத்தில் எம்ஜிஆர் பற்றியும் ஜெயலலிதா பற்றியும் விட்டு வைக்கவில்லை அண்ணாமலை, உண்மைகளை வெளிக்கொண்டு வந்தார். எம்ஜிஆர் ஜெயலலிதா பற்றியும் சில உண்மைகளை அவ்வப்போது மேடையில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு எதிராக சில விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுகிறார். என்ன பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? அண்ணாமலைக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது, அண்ணாமலைக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது. அவர் வந்துட்டு அடிமட்டத்திலிருந்து தலைவர் ஆனவர் இல்லை, அவர் நேரடியாக தலைவராக்கப்பட்டவர். ஆனா நான் அப்படி அல்ல, ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் இருக்கிறேன், அரசியல்ல கரைச்சி குடிச்சவன் நான். அண்ணாமலை வந்துட்டு தமிழ்நாட்டில் ஒரு கவுன்சிலர் ஆகிறதுக்கு கூட தகுதி இல்லாத நபர். அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு கவுன்சிலராக கூட தகுதி இல்லாத நபர். அப்படிப்பட்ட அண்ணாமலை எங்களுடைய தலைவர்களை பற்றி தவறாக பேசுவதற்கு அண்ணாமலை தகுதியற்ற நபர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசுறார். அந்த காணொலி நீங்களே பாருங்க.
துரோகியினுடைய மொத்த உருவமே திரு அண்ணாமலை தான். எங்களுடைய கட்சியுடைய பேரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய கட்சியில பேர் அண்ணாவை தான் உரிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட எங்களுடைய தலைவர்களை அவதூறாக கீழ்த்தரமாக விமர்சித்தால் நாங்க எப்படி பொறுத்துக் கொள்வோம்? எங்களை எல்லாம் ஆளாக்கி உங்கள் முன் நிறுத்திய எங்க தலைவர்களை பற்றி பேசினா எங்களுக்கு எப்படி உள்ள குமுறல் வரும்? நாங்களும் உணர்ச்சி உள்ள மனிதர்கள் தான், யாருக்கு அடிமை கிடையாது. சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர் கட்சி தலைவருக்கே பொருத்தமில்லாதவர். நாங்கெல்லாம் ஐம்பது ஆண்டு காலம் இந்த கட்சியில உழைச்சு தான் இந்த பதவிக்கு வந்திருக்கிறோம். அவர் ஆட்டம் அப்பாயின்மெண்ட் பதவி கிடையாது, அனுபவமே இல்லாத ஒரு மனிதர். ஏன்னா நாளைக்கு மாத்தினாலும் மாத்துவாங்க, நாளைக்கு மாத்தினாலும் மாத்துவாங்க. அண்ணா திமுக அப்படி இல்ல, எலெக்டட் நான் பொதுச் செயலாளர், தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர். அதனால என்னை பத்தி விமர்சனம் செய்ய அவசியம் இல்லை. கண்ணாடியில பாருன்னா நீ போய் கண்ணாடியில பாரு, உன்னுடைய நிலை நீ பார்த்து தெரிஞ்சுக்க. முத ஒரு அரசியல் தலைவர் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். கண்ணாடி.
இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை சந்தித்த அதிமுக பாஜக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்கான காரணமாக இருந்த பிரச்சனைகள். இந்த பிரச்சனைக்கு பிறகுதான் அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மிகப்பெரிய கருத்து முரண் ஏற்பட்டு அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக வெளியேறியது.
அதன் பிறகு அண்ணாமலை அவர்கள் தீவிரமாக தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்க தொடங்கினார். அந்த நேரத்தில் திமுகவினுடைய துரைமுருகன் அவர்கள் கூட தமிழ்நாட்டில் பாஜக பேய் மாதிரி வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி துரைமுருகன் அவர்கள் பேசிய ஒரு வீடியோ படு வைரலானது தமிழ்நாட்டில். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் பிஜேபியை பெருமளவில் வளர்த்தது, மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு பல தலைவர்கள் இருந்திருக்காங்க. இப்பொழுது இருக்கின்ற நயினார் நாகேந்திரன் போன்று பல தலைவர்கள் இருந்திருக்காங்க. அவர்கள் தலைவராக மட்டும் இருந்தார்கள். ஆனால் அண்ணாமலை மட்டுமே தலைவராக மட்டும் இல்லை, கடைகோடி தொண்டனாக இருந்து அந்த கட்சியை வளர்த்திருக்கிறார் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னா மாற்று கருத்தே இல்லை, நிதர்சனமான உண்மை. அவர் ஒரு தலைவனாக மட்டும் இல்லை, ஒரு தொண்டனோடு தொண்டனாக இணங்கி செயல்பட்டவர் அண்ணாமலை கட்சியில. அதனாலதான் அண்ணாமலையை சுற்றி அவ்வளவு பெரிய இளைஞர் கூட்டம் இன்றும் இருக்கிறது. இன்று அண்ணாமலை பிஜேபியில தலைவராக இல்லை, ஒரு தொண்டனாக இருக்கிறார். ஆனால் இன்றும் அண்ணாமலை மட்டுமே தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தொண்டர்கள் தான் பிஜேபியில் குறைந்தது இருக்கான். இப்ப பிஜேபிக்கு ஒரு பத்து விழுக்காடு ஓட்டு தமிழ்நாட்டில் இருக்கு, உண்மைதான் அது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி பெற்ற பதினோரு விழுக்காடு வாக்குல குறைந்தது ஏழு விழுக்காடு வாக்கு அண்ணாமலையினுடைய தொண்டர்களின் வாக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை. அந்த ஏழு விழுக்காடு வாக்கும் அண்ணாமலையினுடைய தொண்டர்கள் தான். இவர்கள் பிஜேபிக்கு வாக்களித்திருந்தாலும் அவர்கள் அண்ணாமலையினுடைய தொண்டர்கள் தான். அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் பிஜேபி பிஜேபியாக வளர்த்தார் என்று சொல்ல முடியாது, அண்ணாமலையினுடைய பிஜேபியாக வளர்த்தார். நரேந்திர மோடியினுடைய பிஜேபியோ அமித்ஷாவினுடைய பிஜேபியோ தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி இல்லை, அது அண்ணாமலையினுடைய பிஜேபி. இன்றைக்கு அண்ணாமலை அதிமுகவில் இன்றைக்கு அண்ணாமலை வந்துட்டு தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய தலைவராக தொடர்ந்து நீடித்தால் அதிமுக பிஜேபியுடன் கூட்டணிக்கு சம்மதிக்க வாய்ப்பு இல்லை என்ற ஒரு நிலை உருவான பிறகு அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை அழைத்து மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிகின்ற வரையில் நீங்கள் சற்று விலகி இருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நாம் பார்த்து கொள்ளுவோம், அதற்கு உள்ளாக உங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் செய்கிறோம் என்று அமித்ஷா அவர்கள் ஒரு உறுதி கொடுத்ததனால அண்ணாமலை அவர்கள் கட்சியினுடைய தலைவர் பொறுப்பிலிருந்து விலகி கொண்டார். அதன் பிறகு நயினார் நாகேந்திரன் அவர்களை மத்திய பாஜக தமிழ்நாட்டில் தலைவராக மாற்றியது. இப்பொழுது நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக இருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் ஒரு நாட்டில் பாஜகவினுடைய ஒரு தொண்டனாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்க போகிறார் என்ற ஒரு செய்தி வந்துட்டு தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
இன்றல்ல நேற்றல்ல, அண்ணாமலையை கட்சியை தலைவர் பொறுப்பில் இருந்து நீக்கிய காலம் தொட்டே அந்த குரல் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது தமிழ்நாட்டில். ஆனால் அண்ணாமலையை செய்தியாளர்கள் நேரடியாக கேட்டபோது, தனி கட்சியெல்லாம் தொடங்கி நடத்துவது என்ன சாதாரண விஷயமா, அதுவெல்லாம் முடியுமா, எனக்கு அதுவெல்லாம் நோக்கம் இல்லை, நான் வந்துட்டு நரேந்திர மோடியினுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு தான் நான் அரசியலுக்கு வந்தேன். அதனால தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய முடியுமோ என்னால் அதை நான் செய்ய தயாரா இருக்கிறேன். அதை தாண்டி தனி கட்சி என்ற ஒரு பேச்சுக்கு இடமில்லை, தனி கட்சி தொடங்குவதும் என்னுடைய இலக்கு அல்ல அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஏற்கனவே ஒரு முறை செய்தியாளர் சந்திப்பில் பேசிவிட்டார். ஆனாலும் தமிழ்நாட்டில் தொடர்ந்து அந்த குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் பாஜகவினுடைய அண்ணாமலையின் ஆதரவாளர்கள். அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து அண்ணாமலையை வலியுறுத்துகிறார்கள், நீங்கள் தனி கட்சி தொடங்குங்கள் அப்படின்னு. அண்ணாமலை தலைவர் பொறுப்பில் இருந்திருந்தால் இந்த குரல் எழுந்திருக்காது. அண்ணாமலையை தலைவர் பொறுப்பில் இருந்து நீக்கிவிட்டதனால அவருடைய தொண்டர்கள் வந்துட்டு தனி கட்சி நீங்கள் தொடங்குங்கள், உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு ஐந்து விழுக்காடு வாக்கு அல்லது ஏழு விழுக்காடு வாக்கு அண்ணாமலைக்கு தனி கட்சி தொடங்கினால் உறுதியாக இருக்கும். அது அத்தனையும் இன்று பாஜகவில் இருக்கின்ற வாக்குகள் அப்படியே அண்ணாமலை பக்கம் சென்றுவிடும். அதை தாண்டி அண்ணாமலை என்ன செய்ய முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கு எத்தனை அரசியல் இயக்கங்கள் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். சீமான் அவர்கள் எட்டு விழுக்காடு வாக்கை தொடுவதற்கு அவர் பட்ட பாடுகள் அவருக்கு மட்டுமே தெரியும் இல்லையா? அதே போன்று விஜய் அவர்கள் புதிதாக இன்று கட்சி தொடங்கியிருக்கிறார். இன்னும் அவர் தேர்தல் களம் காணவில்லை. அவர் முதல் தேர்தலை சந்தித்த பிறகுதான் அவருடைய வலிமை என்ன என்பது நமக்கு தெரியும் தமிழ்நாட்டில். ஆனால் இன்று விஜயனுடைய வலிமை குறைந்தது பத்து விழுக்காடு வாக்கு, இல்லை என்றால் ஒரு பதினைந்து விழுக்காடு வாக்கு வரை விஜய் பெற முடியும் என்று சொல்லுகிறார்கள். அதற்கான காரணங்கள் வேறு. ஏன்னா அது சினிமா பின்புலம், இங்கு அப்படி அல்ல. இது அண்ணாமலையினுடைய வாக்கு என்பது அப்படியானது அல்ல, அவருடைய தனித்திறமைக்கான வாக்கு அது. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் ஏற்கனவே பல கட்சிகள் இருக்கிறது. திமுக அதிமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகளை தவிர்த்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் சவால் விட்ட ஒரு கட்சி அப்படின்னா பாமக. அதை தாண்டி இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியை அடுத்து பிஜேபி, இப்பொழுது பிஜேபியையும் கடந்து விஜய், இப்படி பல கட்சிகள் உருவாகிவிட்ட நிலையில இவர்களெல்லாம் கட்சி ஆரம்பித்தால் ஆட்சிக்கு வந்து விட முடியுமா அப்படின்னா இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சூழல் இல்லை. இனி வருகின்ற காலங்களில் எந்த ஒரு அரசியல் தலைவரும் தமிழ்நாட்டில் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க முடியாது. அதற்கான ஒரு வாய்ப்பு அந்த களம் தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை.
யார் கட்சி தொடங்கினாலும் அது கூட்டணி கட்சி தான் ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும். அப்படி ஒரு நிலைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மாறிவிட்டார்கள். இனி தமிழ்நாட்டில் விஜய்க்கு ஒரு எட்டு விழுக்காடு, சீமானுக்கு எட்டு விழுக்காடு, பாமகவுக்கு எட்டு விழுக்காடு, பாஜகவுக்கு ஒரு எட்டு விழுக்காடு, இப்படி இப்படி தமிழ்நாட்டில் ஒரே நிலையில் குறைந்தது நான்கு கட்சிகள் இருக்கிறது. இதற்கு கீழே போனோம்னா இரண்டு விழுக்காடு வாக்குகளை கொண்ட கட்சிகள் ஒரு நான்கு இருக்கிறது. அதே போன்று அதற்கு கீழே போனா ஒரு விழுக்காடு வாக்குகளை கொண்ட கட்சிகள் ஒரு நான்கு இருக்கிறது. அதற்கு கீழே போனோம்னா அரை விழுக்காடு வாக்குகளை கொண்ட கட்சிகள் ஒரு நான்கு இருக்கிறது. இப்படி இப்படி உள்ள கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஓர் அணியில் இணையும் பொழுதுதான் அந்த அணிதான் இனி தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். அப்படி ஒரு நிலைக்கு தமிழ்நாடு மாறிவிட்டதனால அண்ணாமலை அவர்கள் புது கட்சி தொடங்கி அவர் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகிவிடுவார் என்பதெல்லாம் கனவுதான். ஒருவேளை அண்ணாமலை பிஜேபி என்ற ஒரு தேசிய கட்சியில் இப்படியே தொடர்ந்து நீடித்தால் பிஜேபியினுடைய வலிமை வந்துட்டு நமக்கு தெரியும். ஏன்னா பிஜேபி ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்த மாநிலத்தில் கூட ஆட்சியை பிடித்த இயக்கம் பிஜேபி. அதற்கு அவர்களினுடைய சூழ்ச்சி நம்ம சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு மிக பிரமாண்டமான சூழ்ச்சிவாதிகள் பிஜேபியை சார்ந்தவர்கள். தமிழ்நாட்டில் ஒருவேளை பிஜேபி கூட்டணியில் நின்று கூட ஒரு இருபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்று விட்டால் பிஜேபியினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் உருவாகும். திமுக அதிமுக ஆட்சி கண்டிப்பாக தமிழ்நாட்டில் அகற்றப்படும். பிஜேபியினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கும். அந்த நிலைக்கு பிஜேபி அந்த கட்சியை அதிகாரத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. அதற்கான அத்தனை வலிமையும் பிஜேபி கிட்ட இருக்கு. இது அண்ணாமலைக்கு நல்லாவே தெரியும். அதனால அண்ணாமலை தனி கட்சி தொடங்குவார் என்பதெல்லாம் அவ்வப்போது அவ்வப்போது அவருடைய தொண்டர்கள், அவர் அவ்வப்போது அண்ணாமலையினுடைய ரசிகர்கள், பிஜேபியினுடைய தொண்டர்கள், அண்ணாமலையினுடைய ரசிகர்கள் செய்கின்ற கொளுத்தி போடுகின்ற அதிர்வேட்டுகள் இதுவெல்லாம் அவ்வப்போது வரும் போகுமே தவிர அண்ணாமலை தனிக்கட்சி தொடங்குவார் என்பது கண்டிப்பாக வாய்ப்பில்லை. எடப்பாடி பழனிசாமியோடு அவர் நெருங்கி ஒருபோதும் இனி அரசியல் செய்ய மாட்டார். ஏனென்றால் அண்ணாமலையை ஒரு கவுன்சிலருக்கு கூட தகுதியில்லாத நபர் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது அண்ணாமலை அவர்களை சுட்டெரித்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு வரைக்கும். ஏன்னா அண்ணாமலை அப்படிப்பட்டவர் அல்ல. என்றால் அண்ணாமலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த அளவிற்கு தரம் தாழ்த்தி மதிப்பிட்டு விட்டார். ஆனால் உண்மையிலேயே அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியதற்கு எதிர்மறையானவர். எடப்பாடி பழனிசாமி அவர்களை அண்ணாமலை பேசினார் அல்லவா, அது வேண்டுமென்றால் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பொருந்தலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியது அண்ணாமலைக்கு பொருந்தாது. ஏன்னா அண்ணாமலையிடம் அத்தனை தனித்திறமைகளும் இருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு அரசியல் களம் இந்த நான்கு ஆண்டுகளில் அவரை பற்றி முற்றிலுமாக அறிந்து கொண்டது. எடப்பாடி பழனிசாமியை விட நூறு மடங்கு அரசியலில் கைதேர்ந்தவராகத்தான் அண்ணாமலை இருக்கிறார்.
உங்களுடைய கருத்து என்ன என்பதையும் நான் எதிர்பார்க்கிறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.